Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க புதினா பக்கோடா எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட ஆசையை நிறைவேற்றுற விதமாகவும் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த புதினா பக்கோடா எப்படி செய்யலாம்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச நிறைய அந்த பக்கோடா மாஸ்டர் எல்லார்ட்டையுமே நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு இன்றைக்கி ஒரு கச்சிதமான டேஸ்ட்டில் புதினா பக்கோடா செய்ய போகிறோம். இந்த புதினா பக்கோடா பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரங்களில் நீங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் முடிஞ்சு வர்ற நேரத்தில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரசித்து சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த புதினா பக்கோடா செய்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி டேட்டில் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடுற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் குடும்பங்கள் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட வாழ்க்கையில் எப்போவுமே செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லி டீ கடை கிச்சன் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இப்போ பக்கோடா செய்ய நம்ம ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து புதினா பக்கோடா அதான் நம்ம செய்ய போகிறோம். அது ஒரே ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு, பெருஞ்சீரகம் ஒரு 2 டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு சின்னதாக ஒரு 8 பச்சை மிளகா இந்த அளவுக்கு நல்லா நம்ம இடிகளில் வச்சு இடித்து தான் எடுத்துக்கிறணும். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 3 பூண்டு, அந்த 3 பூண்டு ரச பூண்டு தான். அந்த பூண்டையும் நல்லா இடித்து இந்த மாதிரி 1 2 இடித்து அதையும் இதில் எடுத்துக்கலாம். இஞ்சி துண்டு கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிராம் இருக்கும். அதையும் நல்லா தொலியை நீக்கிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10-15 வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து இதேமாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். நம்ம இன்றைக்கி புதினா பக்கோடா தான் போட போகிறோம். அதனால் வெங்காயத்தை அளவு குறைச்சி தான் போடணும். இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம், எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனு எண்ணெய், கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறணும். இந்த மாவு கீரையெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறணும். கீரை, இது அரைக்கீரை. அரைக்கீரையை நல்லா பருவட்டு காம்பெல்லாம் நல்லா ஆஞ்சிட்டு நல்லா புதுசாக அலசிட்டு நல்லா புதுசாக வெட்டி ஒரே ஒரு கைப்பிடி அளவு அவ்வளோதான். மல்லி இலை அதே மாதிரி மல்லி இலையும் புதுசாக வெட்டி நல்லா அலசிட்டேவும் எல்லாத்தையுமே வெட்டி நல்லா தண்ணி இல்லாமல் உதறி எடுத்துட்டு இதை சேர்த்துக்கலாம். புதினா அதே மாதிரி, அதாவது பருவட்டு காம்புகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்லா பிஞ்சு காம்பு அந்த இலைகள் எல்லாத்தையுமே நல்லா வெட்டிட்டு ஒரு கைப்பிடி நல்லா சேர்த்துக்கலாம். அதில் கருவேப்பிலை 2-3 கொத்து அதையும் பொடுசாக வெட்டி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் அந்த கீரை எல்லாத்தையுமே போட்டாச்சு. எல்லாத்தையும் ஒரு தடவை இதோட நல்லா கலந்து விட்ருங்க. இனிமேல் தான் மாவு சேர்க்க போகிறோம்.
இது நம்ம வந்து புதினா பக்கோடா, கீரை பக்கோடா. ஏன்னா புதினா கீரை, மல்லிக்கீரை, அரைக்கீரை எல்லாமே கீரை கீரை தான். அதனால் இது கீரை பக்கோடாவும் சொல்லலாம், புதினா பக்கோடாவும் சொல்லலாம். இப்போ நம்ம இந்த எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சாச்சு. இதுக்கடுத்து நம்ம இதில் கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ. அரை கிலோ தனி கடலை மாவு தான், பாக்கெட்டில் வாங்கின மாவு தான். இதில் அரிசி மாவு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதாவது கிறிஸ்பியாக வரணும் பக்கோடாவுக்கு, ஏன் அரிசி மாவு சேர்க்கணுமா வேண்டாமான்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. பக்கோடா போடும்போது அரிசி மாவு தேவையில்லை. அரிசி மாவு இல்லாமலே நம்ம கிறிஸ்பியான ஒரு பக்கோடா அருமையாக எடுக்கலாம் நம்ம சொன்ன மெத்தடில் போட்டால். இப்போ அந்த தண்ணி ஏற்கனவே ஈரமாக இருக்குது. அந்த ஈரத்துலேயும் அந்த மாவை போட்டு அப்படியேவும் பிரட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப எல்லாம் பிணையெல்லாம் கூடாது. இந்த அளவுக்கு அந்த எண்ணெய், அது ஏற்கனவே ஊற்றின தண்ணி அதோடு சேர்த்து அப்படியே நம்ம இப்படி பிரட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ தண்ணி தேவைப்பட்டால் தொளிச்சிக்கலாம், இல்லைன்னா இதுவே கூட சரியாக இருந்துச்சுன்னா அதோடு முடிச்சுக்கலாம். அந்த கீரை எல்லாத்தையுமே உள்ளே போட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு நாக்கில் பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருங்க. தண்ணி இப்போ நம்ம பிணைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் தண்ணி எதுவும் தேவைப்படலை. பக்கோடா பொறுத்த அளவில் ரொம்பையும் பிணைஞ்சிடக்கூடாது, தண்ணி போட்டு பிணைஞ்சிடக்கூடாது. இந்த காஞ்ச மாவு இல்லாமல், இந்த உதிரி மாவு இல்லாத அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் சேர்கிற அளவுக்கு நல்லா விரவி கொடுத்து எடுத்துக்கிடலாம். நல்லா மாவை விரவியாச்சு. இந்த அளவுக்கு விரவி எடுத்தால் போதும். கீழேருந்து கொஞ்சம் ரெண்டா அந்த மாதிரி உதிரி கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அது இருக்குதுன்னு சொல்லி நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா அப்புறம் மாவு வந்து பூராமே ரொம்ப இலக்கமாயிரும். நம்ம வந்து பக்கோடா வந்து ரொம்ப இழுவராக இருக்கும், பொறு பொறுன்னு வராது. அதனால் இந்த அளவுக்கு நம்ம முத போட்டதே அப்படியே விரவி கொடுத்து இந்த அளவுக்கு சரியாக போச்சு. இப்போ நம்ம மாவு தயார் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பக்கோடா பொறுத்த அளவில் வந்து அந்த எண்ணெய், அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அதோடு சரி, நம்ம அடுத்தது தண்ணி சேர்க்கலை. அதனால் இந்த முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சரியாக இருக்கும். இப்போ நம்ம பக்கோடா வந்து உள்ளே போட்டு எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சுருன்னு தான் இருக்கணும். ரொம்பையும் ஓவர் ஹீட் இருந்துடக்கூடாது. ரொம்ப ஹீட் இல்லைன்னா பக்கோடா மாவு ஊறாமே எண்ணெயில் கரைஞ்சி போயிடும். அதான் மிஸ்டேக் நிறைய பேருக்கு நடக்கும். அதனால் எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்கணும். மாவை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அதாவது எண்ணெய்க்கு தக்கன எடுத்துக்கோங்க. கம்மியாக எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கி அப்படி உதுத்து விடுங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கி உதுத்து விடுங்க. ஏன்னா நம்ம கீரை வந்து அந்த மாவை வந்து நல்லா பிடிச்சி வச்சுருக்கோம். அதனால் கைட்டை அப்படியேவும் நல்லா உழைச்சி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி விட்ருங்க. எண்ணெய் வந்து கையில் தெரிச்சிடாத அளவுக்கு மெதுவாக நசுக்கி விடுங்க. இந்த அளவுக்கு மெதுவாக நசுக்கி விடுங்க. எண்ணெய் வந்து பக்கோடா பொறுத்த அளவில் வந்து இந்த மாவு எண்ணெய் மாதிரி எண்ணெய் பொங்கி வரும். அந்த பொங்கி வர ஸ்டேஜில் நீங்கள் போடுறதை நிப்பாட்டிடுங்க. போட்டிங்கன்னா அப்புறம் எண்ணெய் பூரா வெளியில் சிந்திரும். போட்டாச்சு. போட்டு அதில் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயும், ஒரு நிமிஷம் கூட ஆகாது, அதை அப்படியே நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெய் சூடுலேயே நம்ம நைஸாக தான் நல்லா அதை நசுக்கி விட்டுருப்போம். அதனால் உடனே அது ரெடி ஆயிரும். நல்லா கரண்டியை போட்டு இந்த அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க.
ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா நமக்கு பக்கோடா ரெடி ஆயிரும். நம்ம நேரம் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நம்ம வீடியோவில் வந்து நம்ம Tea Kadai Kitchen வந்து வீடியோக்கள் வந்து பக்கோடா வீடியோக்கள் அதிகமாக போட்டிருக்கோம். அந்த பக்கோடா வீடியோக்கள் எல்லாமே வந்து பொதுவாக வந்து நீங்கள் பக்கோடாவில் கொஞ்சம் அரிசி மாவு சேர்க்கல, அது எப்படி கிறிஸ்பியாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பக்கோடா வந்து தனி கடல மாவில் போட்டால் நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம சொன்ன மெத்தடுகளில் போட்டோம்னா அருமையாக கிறிஸ்பியாக வரும். அரிசி மாவு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி சேர்த்து போடுவாங்க, ஆனால் நம்ம வந்து போட வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி போட்டாலே நமக்கு நல்ல ஒரு அருமையான பக்கோடா, ஒரு சுவையான பக்கோடா, நல்லா தெளிவான பக்கோடாவும் நல்லா கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட நமக்கு பக்கோடா ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் வேகட்டும். இப்போ நமக்கு பக்கோடா தயாராகிடுச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா லேசாக நுர அடங்கின உடனே அப்படியே நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா நம்ம எடுத்து ஆற வைக்கும்போது கூட அது கொஞ்சம் அது லேசாக அப்படி அந்த இருக்கிற சூட்லேயே வெந்துக்கிட்டு இருக்கும். அதனால் ரொம்ப முருக விட்டு எடுத்தோம்னா ரொம்ப கருகலாயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தால் சரியாக இருக்கும். வணக்கம். இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen புதினா பக்கோடா, புதினா கீரை பக்கோடா எப்படி போடுறதுன்னு நம்ம வரிசைக்கு வீடியோ பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அருமையான பக்கோடாவை நீங்களும் வீட்டில் தயார் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நம்ம எளிமையான முறையில் எந்தெந்த அளவுகளில் போடுறதெல்லாம் க்ளீனாக சொல்லி கொடுத்துருக்கோம். பக்கோடா நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நல்லா கெட்டியாக இருந்தாலும் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. நல்லா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த பக்கோடான்னா அந்த ருசி, அதை போகும்போது அந்த மணம் மணக்கும். பக்கோடா வந்து போட்டாச்சுனாலும் அந்த மணம், அந்த இஞ்சி பூண்டு மணம் நல்லா அருமையாக வரும். அந்த தூக்கலாக இருக்கும். அது அதோடு சேர்த்து நம்ம இன்னைக்கு கீரை, 3 வகையான கீரை. இந்த கீரை போடுற அளவு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து ரொம்ப கூடிடுச்சுன்னா லேசாக கசப்படிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக கச்சிதமாக போட்டு ஒரு சரக்கு அமைப்பாக எடுக்கணும். இதேமாதிரி நீங்களும் வீட்டில் ஃபாலோ பண்ணி போட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.